ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஆல்ரெடி விட்டாச்சு. ஸோ ஏன்னா டிஎன்பிஎஸ்சி தான் அந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போறான்னு பார்த்தாச்சு. டிஎன்எஃப்யூஎஸ்ஆர்சி அவங்க தனியாக நடத்துவோம்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் டிஎன்பிஎஸ்சி போர்டு கிட்ட கொடுத்து என்ன பண்றாங்க, வாட்சர் கார்டுக்கான எக்ஸாம்ஸ் தனியாகவும் ஃபாரஸ்டர் டிகிரி பேஸ் எக்ஸாம் தனியாக நடத்த போறாங்க. சரியா? நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறாங்க, ஜூன்ல எக்ஸாம் வந்து ஜூன் எக்ஸாம்ல வந்து ஜூன் மாதம் எக்ஸாம் நடக்கும். குரூப் 4 எக்ஸாம் ஜூன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட்டுக்கான ரேஞ்சர், ஸோ அந்த ரேஞ்சர் எக்ஸாம் தனியாக கண்டக்ட் ஆகஸ்ட்ல நடக்க போகுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 10th qualification +2 qualification வச்சிருந்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, வாட்சரும் கார்டு எக்ஸாம் என்ன பண்ண போறாங்க, ஜூன் மாதம் கண்டக்ட் பண்ண போறாங்க. அந்த எக்ஸாம்ஸ்க்கு நான் எப்படி ரெடியாக வருது, சிலபஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு அந்த டவுட்டே தேவையில்லை. சிலபஸ் நான் வந்து கீழே கமெண்ட் பண்ணி பின் பண்ணி விட்டுறேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் தான் பார்க்க போறோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியான டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்குது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 32 டெஸ்ட் கண்டெயின் பண்ணியிருக்கோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா 3000 கேள்விகளுக்கு மேல இருக்கும். இந்த கேள்விகள் தான் மேக்ஸிமம் எக்ஸாம்ல திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணுவாங்க. எல்லாமே சிலபஸை பேஸ் பண்ணி தான் டெஸ்ட் வந்து நாங்கள் எடுத்து கொடுத்துருக்கோம். சரியா? ஸோ இதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் 500 ரூபாய் தான். சரி, எப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்காங்கன்னா டிசம்பர் 21 ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்க என்ன பண்ணலாம், தாராளமாக இணைஞ்சிடலாம். உங்க டெலிகிராம் குரூப்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு OMR sheet, so plus என்ன பண்ணிருப்பாங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஷெடியூலு, ஸோ எல்லாமே ஆல்ரெடி அவைலபிளாக இருக்கும். ஸோ டிசம்பர் 21 ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. சார் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 ரூபாய் தான். ஜஸ்ட் 500 ரூபாய் தான் டெஸ்ட்டுக்கு அமௌண்ட்டு. இல்லை சார் டெஸ்ட் ப்ளஸ் மெட்டீரியல்ஸ் ரெண்டுமே வேணும் அப்படின்னு நினச்சின்னா 799 ரூபாய் அனுப்புனா போதுமானது. ஸோ நீங்கள் எந்த நம்பருக்கு அனுப்பணும்னா 8122999971. ஸோ இந்த நம்பருக்கு 500 ரூபாய் டெஸ்ட் பேட்ச் மட்டும், டெஸ்ட் ப்ளஸ் மெட்டீரியல்ஸ் ரெண்டும் வேணும்னா 799 ரூபாய். கூகுள் பே அல்லது ஃபோன்பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கே வாட்ஸ்அப் பண்ணிட்டு என்ன பட்சத்தில் உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுருவாங்க. கொஸ்டின்ஸ் எல்லாமே ஆல்ரெடி அவைலபிளாக இருக்கும். சரி, ஒரு டெஸ்ட் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுத்தணும்னு நினச்சின்னா இந்த கணமே ஆரம்பிங்க. ஸோ திரும்ப வெயிட் பண்ணாதீங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்றது. நாளை என்பதும் இல்லை என்பதும் ஒன்றே. இன்னைக்கு செய்யற வேலையை இப்பவே செஞ்சிரு, நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கே செஞ்சிரு. அதுதான் பார்த்தோன்னா ஒரு மிக சிறந்த வெற்றியாளனுக்கான பண்பாக இருக்கும். சரியா? ஸோ வாங்க ஷெட்யூல் என்னன்றதை பார்த்துடலாம். ஓகே, ஷெட்யூல் பார்க்கலாம். ஸோ டிஎன்யூஎஸ்ஆர்பி அது பார்த்தீங்கன்னா டிஎன்எஃப்யூஎஸ்ஆர்சிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம். வனமகன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஃபாரஸ்ட் எக்ஸாம்ன்றதால வனமகன் பேஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறோம். சரியா? இதுல வந்து பார்த்தோன்னா மொத்தம் எத்தனை டெஸ்ட் இருக்குன்னா 32 டெஸ்ட் இருக்கும். மொத்தமாக 32 டெஸ்ட் இருக்கும். 30 ப்ளஸ் டெஸ்ட் 32 டெஸ்ட் கண்டெயின் பண்ணியிருக்கோம். 3000 கேள்விகள் இருக்கும். 3000 கேள்விகள் வந்து கண்டெயின் பண்ணியிருக்கோம். எப்போ ஸ்டார்ட் பண்ண பார்த்தோன்னா 21/12/2022. சரியா? ஒரு டெஸ்ட் தான் முடிஞ்சிருக்கு. நீங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் ஆன்சருக்கு எல்லாமே பார்த்தோன்னா டெலிகிராமில் ஆல்ரெடி அவைலபிளாக இருக்கு. சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா சிலபஸ் பார்த்தோன்னா 6th to 12th, 6th to 12th வரைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபாரஸ்டருக்கும் எடுக்கிறாங்க, ப்ளஸ் ரேஞ்சர் ஃபாரஸ்டர் கார்டுக்கும் எடுக்கிறாங்க, வாட்சருக்கும் எடுக்கிறாங்க, கார்டுக்கும் எடுக்கிறாங்க, வாட்சருக்கும் எடுக்கிறாங்க. அதனால பார்த்தோன்னா 10th 12th qualify பண்ணி ரெண்டு எக்ஸாம்ஸும் சேர்ந்த மாதிரி தான் பண்ணிப்பாங்க. கொஸ்டின்ஸ் வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா 8122299971 இந்த நம்பருக்கு கூகுள் பே அல்லது ஃபோன்பேல 500 ரூபாய் அனுப்பிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்ற பட்சத்தில் டெலிகிராம் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து schedule, OMR sheet, question paper, answer எல்லாமே என்ன பண்ணுவாங்க, அதுக்குள்ளேயே தெளிவாக கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ மொத்தம் எவ்வளோ டெஸ்ட்னா 32 டெஸ்ட்டு, பாடத்திட்ட தேர்வுகள் வந்து 20. சரியா? சிலபஸ் பேஸ் பண்ணி 20 டெஸ்ட்டும், ரிவிஷன் டெஸ்ட் 8, ரிவிஷன் டெஸ்ட்டு ஒரு 8 டெஸ்ட்டும், தமிழ் தகுதி தேர்வு, ஏன்னா எல்லா எக்ஸாம்ஸும் பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி வைக்கிறாங்க. ஸோ தமிழ் தகுதி தேர்வு 2 டெஸ்ட்டும், முழு மாதிரி தேர்வு ஒரு ஃபுல் டெஸ்ட் 2, ஃபுல் டெஸ்ட்டு 2. ஆக மொத்தம் பார்த்தோன்னாக்கா மொத்தம் 32 தேர்வுகள் வந்து நடக்க போகுது. சரியா? ஸோ சிலபஸ் என்னன்றதை பார்த்துடலாம். டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா அளவிடும் அளவீடு கரிகுலம் சயின்ஸு, சிந்து சமவெளி நாகரிகம் ஹிஸ்ட்ரி, குப்த பேரரசு ஹிஸ்ட்ரி, தகவல்களை கையாளும் திறன் மேத்தமெட்டிக்ஸ், நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொன்னா பண்ணுறாங்க. எல்லா எக்ஸாம்ஸும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து டெஸ்ட் கொடுப்பாங்க. 70 டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிருக்கோம். ஸோ 22/12 ஃபர்ஸ்ட் டெஸ்ட் முடிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதை பண்ணிருப்பாங்க விசையக்கம், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், அட்டவணைகள் அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணிருப்பாங்க. எல்லா எக்ஸாம்ஸும் கலந்து சயின்ஸு, சோசியல், ஜிகே. ஸோ அதுக்கப்புறம் பண்ணிருப்பாங்க மேத்தமெட்டிக்ஸ், ஆப்டிடியூட், ரீசனிங், எல்லா எக்ஸாமும் கலந்து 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 இருப்பாங்க. எல்லா சிலபஸுமே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ டெஸ்ட் எப்போ முடியும் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா ஸோ ப்ராபபிளி தான் டெஸ்ட் ஷெடியூலு. ஸோ டெஸ்ட் எப்போ கண்டக்ட் பண்ணி முடிக்கிறாங்க அப்படின்னா மொத்தம் 32 டெஸ்ட் இருக்குது. 32வது டெஸ்ட் எப்போ முடியுதுன்னா ஸோ 1/3/2024 மார்ச் மாதம் முடிஞ்சிடும். நீங்கள் மார்ச் மாதம் முடிஞ்சிச்சு அப்படின்ற பட்சத்தில் அடுத்து ரெடி ஆகிடலாம். ஸோ இந்த டெஸ்ட்டை மார்ச் மாதம் முடிஞ்சுன்னா இன்னொரு வாட்டி இந்த டெஸ்ட்டை ரீகால் பண்ணிட்டே வந்தோம்னா பண்ணலாம். ஜூலை மாதம் ஜூன் மாதம் வரதுக்குள்ள பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுவேன். சூப்பராக படிச்சு முடிச்சு என்ன பண்ணலாம், லாஸ்ட் ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரிவிஷன் கிளாஸ் போயிட்டு இருக்கும். அந்த ரிவிஷன் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பர்ஃபெக்டாக ஈஸியாகவே இருக்கும். சூப்பராக வேலைக்கு போயிடலாம், எந்த டவுட்டும் கிடையாது. சரியா? உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுனாக்கா டிஸ்கிரிப்ஷன் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இது பெரிய அமௌண்ட் கிடையாது, மிகப்பெரிய வாய்ப்பு, வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. அதே மாதிரி பார்த்தோன்னாக்கா ஸோ டெஸ்ட் பேட்ச் மட்டும் இல்லை, இதோட ஆஃப்லைன் கிளாஸ் மற்றும் ஆன்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஃபாரஸ்ட்டுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோன்னு பார்த்தோன்னாக்கா ஜனவரி 1, ஜனவரி 1ஆம் தேதி என்ன பண்ண போகிறாங்க, உங்களுக்காக ஆன்லைன் மற்றும் offline class, online and offline class. So ரெண்டுமே பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோன்னு பார்த்தோன்னா ஸோ ஜனவரி 1ஆம் தேதி உங்களுக்கு இது இப்போ வந்து அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ அட்மிஷன் சார்ந்து ஃபீஸ் எவ்வளோ, வேற ஸ்ட்ரக்சரு, ஹாஸ்டல் ஃபீஸ், இலவச ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியாக பார்த்தோன்னா ஃப்ரீ புக்ஸ் என்ன பண்ண போகிறோம், கிளாஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா 8122299971. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணீங்க. இந்த டெஸ்ட்டுக்கான லிங்க் வந்து பார்த்தோன்னா ஸோ நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் காமெண்ட்லையும் கொடுத்து விடுறேன். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஷெடியூலை செக் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வாய்ப்பு. வாய்ப்புகளை பயன்படுத்த தவறுகள் தான் நிறைய பேர் ஐயோ போயிடுச்சு அப்படின்னு யோசிக்காத, வாய்ப்புகள் வரும்போதே பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கைக்கான வழியை திறந்துக்கிட்டு போய்கிட்டே இருங்க. சரியா? ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். அரசு அதிகாரிகளே பயணிப்போம் Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.